இது வந்து விஜய் சாருக்கு tvk விஜய் சாருக்கு இது ஒரு ப்ளஸ்ஸாக கூட எடுத்துக்கலாம். ஏன்னா ரெண்டு கை தட்டினா தானே ஓசை அப்படின்னு சொல்லுவான். அதனால் இது சார் வந்து இணைஞ்சது எல்லாருக்கும் மிக்க மகிழ்ச்சி தான். அது இல்லை, நான் வந்து எல்லா கட்சியிலையும் தாங்க இருக்கேன். நான் முதல்ல இருக்கிறது நான் சோத்து கட்சி, எனக்குன்னு ஒரு கட்சி இருக்குது, சிஎஸ்கே கட்சின்னு ஒன்று இருக்குது இல்லையா? அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிஎஸ்கே கட்சி, கூல் சுரேஷ் கட்சி யாரு கூட கூட்டணி வைக்க போகுது அப்படின்றது தெரியும். அது வந்து விஜய் சார் கூடயா, இதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் கூடயா, இல்லை எடப்பாடி ஐயா அவர்கள் கூடயா, இல்லை அண்ணன் செந்தமிழன் சீமான் அண்ணன் அவர்கள் கூடயா, இல்லை இப்படி எல்லாரையுமே சொல்லலாம். அவர்களுடைய கொள்கை நன்றாக இருந்தால் எனக்கு துணை முதலமைச்சராகவோ இல்லை முதலமைச்சராகவோ எனக்கு பதவி கொடுப்பதாக இருந்தால் கண்டிப்பாக நான் அவர்கள் கூட ஒரு கூட்டணி வைப்பேன்.
என்ன விஜய் அளவுக்கு டிடிஎஃப்க்கும் ஃபேன்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க.
சரியா? ஏன்னா அதாவது எல்லாருக்குமே தாங்க ஃபேன்ஸ் இருக்குது. இப்போ எனக்கு கூட தான் இருக்குது பாருங்களா. வெந்து தணிந்தது காடு கூல் சுரேஷ் வாங்க. ஆ பார்த்தீங்களா, எனக்கும் தான் ஃபேன்ஸ் இருக்காங்க, எல்லாருக்குமே ஃபேன்ஸ் இருக்காங்க, புரியுதுங்களா? யாருக்குமே ஃபேன்ஸ் எல்லாருக்குமே இருக்காங்க. விஜய் சாருக்கு இருக்கிற ஃபேன்ஸ் மாதிரியே தான் டிடிஎஃப்க்கு இருக்காங்க, டிடிஎஃப்க்கு இருக்கிற மாதிரி தான் விஜய் சாருக்கு இருக்காங்க, அவங்களுக்கு இருக்கிற மாதிரி தான் அஜித் சார் இருக்காங்க, அஜித் சார் இருக்கிற மாதிரி ரஜினி சாருக்கு இருக்காங்க, அதே மாதிரி கமல் சார் இருக்காங்க. எல்லாருக்குமே எல்லா ரசிகர்களுமே எல்லாரோட படங்களையுமே பார்ப்பாங்க. ஒரு சிலர் வேண்டா விரும்பிகள் தான் ஏதோ ஒரு ட்விஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுனால விஜய் சாருக்கும் அஜித் சாருக்கும் சண்டையை மூட்டி விடுறது, ரஜினி சாருக்கும் கமல் சாருக்கும் சண்டையை மூட்டி விடுறது, அந்த மாதிரி அந்த மாதிரி அரசியல்லையுமே அப்படிதான், புரியுதுங்களா? அரசியல்லையுமே அவங்க கட்சி தலைவர்களுக்குள்ளே சண்டை போட்டுப்பான். இன்றைக்கி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இல்லைப்பா டிடிஎஃப் வாசனா எனக்கு ஒரு அஞ்சு வருஷமாக தெரியும். ஆனால் கேபிஒய் பாலாவை பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே எனக்கு தெரியும். நிறையா பேர் நான் கேபிஐ பாலாவை பற்றி பேசுனதை வச்சு ஏதோ அப்படி இப்படின்னு பேசுனீங்க. பதினஞ்சு வருஷமாக தெரியும். அவன் என் கூட பிறக்காத தம்பி. அவனை கடந்த மூணு வருஷம் மூணு மாதமாக நான் பப்ளிசிட்டி பண்ணி விட்டேன், புரியுதுங்களா? நான் பப்ளிசிட்டி பண்ணி விட்டேன், எனக்கு தெரியும். இந்த உலகமே மிகப்பெரிய நாடக மேடை, நாம் எல்லாம் நடிகர்கள், ஒரு சிலர் மிக சிறந்த நடிகர்கள், புரியுதுங்களா? அந்த மிக சிறந்த நடிகர்களை மட்டும்தான் நீங்கள்லாம் திரும்பி பார்க்குறீங்க. உண்மைக்கும் நேர்மைக்கும் எவன் குரல் கொடுக்குறானோ அவனை திட்டுறது, ஏசுறது, நடுத்தெருவில் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு உண்டாக்குறது, இதுதாங்க. இதுதான் இன்னைக்கு வந்து உலகத்தில் நடந்து கொண்டு இருக்கிறது. உண்மை எது பொய் எதுன்னு தெரிஞ்சுக்குங்க, புரியுதா? இப்போ உள்ள காலத்தில் பெத்த தாய் தகப்பனைய தவிக்க விட்டுட்டு போகிறவங்க இந்த காலம் அது. பெத்த தாய் தகப்பனை விட்டுட்டு, பத்து மாதம் சுமந்த தாயை விட்டுட்டு, ஊட்டி வளர்த்த தந்தையை விட்டுட்டு திடீர்னு நம்ம ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு போகிறோம். அதெல்லாம் யோசிச்சு பாருங்க. அண்ணன் தம்பிக்குள்ள சொத்துக்குள்ள பிரச்சனை. ஆ இப்படி ஒரு தாய் வயிற்றுல பிறந்த குழந்தைகளுக்கே இப்படி மாறுபட்ட கருத்து இருக்கும்போது யாரோங்க கூல் சுரேஷ்? இந்த கூல் சுரேஷ் ஆயிரம் பேர் ஆயிரம் கருத்து சொல்லதாங்க செய்வாங்க. நான் இப்பவும் சொல்கிறேன், உண்மைக்கும் நேர்மைக்கும் மட்டும்தான் குரல் கொடுக்குறாங்க கூல் சுரேஷ். புரிஞ்சா புரிஞ்சுக்கோ, புரியலன்னா தலையை சொரிஞ்சுக்கோ. நன்றி.
ஆனால் அதற்காக நீங்கள் உங்கள் உயிரை கொடுத்து வேலை செய்கிற அளவுக்கு பண்ணாதீங்க. ஏன்னா அந்த கட்சி தலைவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க என்னதான் மேடை போட்டு சண்டை போட்டு திட்டிக்கிட்டாலும் அவங்க வீட்டில் ஒரு கல்யாணம்னா இவங்க போய் கலந்துப்பாங்க, அவங்க வீட்டில் ஒரு கர்மாதினா அவங்க போய் கலந்துப்பாங்க. இப்படி அவங்களுக்குள்ள எல்லாமே சண்டையும் போட்டுப்பாங்க, அவங்களுக்குள்ள பரஸ்பரமாகவும் போய்ப்பாங்க. ஆனால் தொண்டர்களாகிய நம்ம என்ன பண்ணுவோம்? சண்டை போட்டுக்கிட்டு சாவுறோம், வெட்டு குத்து நடக்கும், ஜெயிலுக்கு போகிறோம். உன் பொண்டாட்டி புள்ளைய பார்க்கறது யாரு? உன் குடும்பத்தை பார்க்கறது யாரு? அதை கொஞ்சம் சிந்திச்சு யோசிக்கணும். ரசிகர்களாக இருங்க, தொண்டர்களாக இருங்க. நானே என்னுடைய கூல் சுரேஷ் கட்சியை சேர்ந்தவங்களுக்கு நான் அதான் சொல்கிறது, தொண்டர்களே ரசிகர்களே, எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணாலும் சரி பண்ணாட்டியும் சரி, தயவு செஞ்சு சண்டை சச்சரவு எதுவும் போடாதீங்க. ஏன்னா உங்களுடைய குடும்பத்தை பார்க்கறதுக்கு நீங்கள் தான், புரியுதுங்களா? நாங்கள் வந்து அரசியலோ இல்லை ரசிகர்களோ எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுவோம். ஆனால் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் இருக்கிற மாதிரி வேற யாருமே வராது. அது வந்து அரசியலாக இருந்தாலும் சரி, இல்லை ரசிகர்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஜாதி ஜாதியை வச்சு கூட சில பேர் இது பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அதனால எல்லாருமே நாம் எல்லாம் இந்தியர்கள் தான். அதை முதல்ல நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அதை மனசில் வச்சுக்கிட்டு எதாக இருந்தாலும் இறங்கி வேலை செய்யுங்க. ஆனால் தவறான இதுக்கு போகாதீங்க. இதனால் உங்கள் குடும்பம் தான் பாதிக்கப்படுமே தவிர மற்றவர்கள் அவங்க காரில் நல்லா ஜாலியாக போயிட்டு தான் இருப்பாங்க, ஃப்ளைட்டில் ஜாலியாக போயிட்டு தான் இருப்பாங்க, வெளிநாட்டுக்கு போயிட்டு தான் இருப்பாங்க, எல்லாமே ஜாலியாக தான் இருப்பாங்க. உங்களுடைய அண்ணனாக, தம்பியாக, மாமனாக, மச்சானாக, ஒரு இந்தியனாக இதை நான் சொல்கிறேன். புரிஞ்சுனா புரிஞ்சுக்குங்க, புரியலைன்னா தலையை சொரிஞ்சுக்குங்க. அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.
ஏன்னா எந்த அரசியல் கட்சி தலைவரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க இந்த மாதிரி இருக்காதீங்கன்னு.
என்னங்க எப்படிங்க சொல்லுவாங்க? ஊரு ரெண்டு பட்டாதான் கூத்தாடிக்கு கொண்டாட்டம். நீங்கள் எல்லாருமே எல்லா ரசிகர்களும் ஒன்றா இருந்தீங்கன்னா, எல்லா தொண்டர்களும் ஒன்றா இருந்தீங்கன்னாக்கா அரசியல் நடத்துகிறவங்களுக்கு ரசிகர்களோட இவங்களுக்கு எப்படி இருக்கும்? எதுனா ஒரு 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 கலகலப்பு, ஒரு கிளுகிளுப்பு, ஒரு குளுகுளுப்பு இருந்தாதான் அவங்க அப்படி வாழ முடியும், நம்ம இப்படி வாழ முடியும். புரியுதுங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ என் கூட இருக்கானே இந்த தம்பி, இவர் ஆட்டோ ஓட்டுறாரு, எனக்கா உயிரை கூட கொடுப்பான். ஆனால் இவனுக்கு எதுனா ஒன்றுனாக்கா நான் வந்து முன்னாடி போய் நிற்பேன். அதுக்கு பின்னாடி அவன் குடும்பம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த குடும்பத்தை யார் பார்ப்பா? அதை யோசிச்சு பாருங்க. அந்த இவன் இருக்கான், இவன் ஒரு எலக்ட்ரிஷியனு, இவன் நாளைக்கு சாக்கடிச்சு செத்து போயிட்டானா நான் சாவுக்கு போவேன், மாலை போடுவேன், மோளம் வச்சா டான்ஸ் ஆடுவேன். ஆனால் அதுக்கப்புறம் இவன் குடும்பத்தை யார் பார்ப்பா? யோசிச்சு பார்க்கணும். கரெக்டா இல்லையா? கரெக்டா இல்லையா? இதோ இவன் இருக்கான், இவனுக்கு என்ன கல்யாணம் ஆகல, ஒருவேளை ஆச்சுனாக்கா டைவர்ஸ் ஆகும், கோர்ட்டு கேஸுன்னு போவான். அப்போ யார் பாப்பா? அதனால அவங்கவுங்க குடும்பத்தை பாருங்க. நான் வந்து சிரிக்கிறதுக்கு சொல்ல, சிந்திக்கிறதுக்கு சொல்கிறேன். புரியுதுங்களா? புரிஞ்சா புரிஞ்சுக்குங்க, புரியலைன்னா தலையை சொரிஞ்சுக்குங்க. புரியுதுங்களா?
விரை விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும். என்னவா என்னவா இல்லைப்பா, நிறையா பேர் அதான் சொன்னாங்க. நான் சாவுக்கு போய் டான்ஸ் ஆடுறத சில பேர் கேலியும் கிண்டலும் பண்ணாங்க. நான் ஒரு கலைஞன், நான் சினிமா துறையை சேர்ந்தவன். நான் போகிற கல்யாண வீட்டில், இது கல்யாண வீடாக இருந்தாலும் சரி, கர்மாதி வீடாக இருந்தாலும் சரி, என் மீது அன்பு கொண்டிருந்தால் அந்த அன்பை நான் எப்படி வெளிப்படுத்துறது? ஆ எப்படி வெளிப்படுத்துறது சொல்லுங்கள். அந்த இப்போ சினிமா துறையை சேர்ந்தவங்க அவங்க ஒரு கலைஞன் என்பதால், நான் ஒரு கலைஞன் என்பதால், நான் நடனமாடி எனது அஞ்சலியை செலுத்துகிறேன். எனது அஞ்சலியை நடனமாடி செலுத்துகிறேன். ஒன்றும் இல்லைங்க, ஒரு இராணுவ வீரர் இறந்துட்டாக்கா எப்படி அஞ்சலி செலுத்துவாங்க? குண்டுகள் முழங்க அஞ்சலி செலுத்துவாங்க. ஆ ஒரு சிலம்பம் சுற்றுறவர் இறந்துட்டா எப்படி அஞ்சலி செலுத்துவாங்க? சிலம்பம் சுற்றி அஞ்சலி செலுத்துவாங்க. ஒரு கானா பாடகர் இறந்துட்டா கானா பாட்டு பாடி அஞ்சலி செலுத்துவாங்க. இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி தான் ஒரு சினிமா கலைஞன் இறந்தால் நான் கலைஞன், அதனால் என்னுடைய ஸ்டைலில் தான் அவங்களுக்கு நான் அஞ்சலி செலுத்துகிறேன். இன்னொன்று, நல்ல காரியத்துக்கு சொல்லி தாங்க போனோம், கெட்ட காரியத்துக்கு சொல்லாமலே போதும். அதுதான் மனிதனோட இயல்பு, புரியுதுங்களா? எத்தனை இளவு வீட்டு வாசலில் மூளைக்கு மூளை பேசுவாங்க, அந்த நடிகர் இவரால் தான் வாழ்ந்தார், அந்த நடிகை இவங்களால் தான் வாழ்ந்தாங்க, ஆனால் சாவுக்கு வரவே இல்லை அப்படிலாம் காதும் காதும் வச்ச மாதிரி பேசுவாங்க. எப்போவுமே ஏறி வந்த ஏணியை மிதிக்கக்கூடாதுங்க, திருப்பி பார்க்கணும் வந்த பாதையை. அவங்க இல்லைன்னா நம்ம இல்லவே இல்லை, புரியுதுங்களா? அந்த குடும்பத்துக்கு தெரியும். நான் எந்த ஒரு டெத்து குடும்பத்துக்கு போகிறனோ அந்த குடும்பத்துக்கு தெரியும் கூல் சுரேஷும் இவர் இறந்தவரும் எவ்வளோ நட்பில் இருந்தாங்க அப்படின்றது. உங்களுக்கு வீடியோவுக்காக ஃபோட்டோவுக்காக நான் ப்ரூஃப் காட்டி இவர் இதுக்கு தான் வந்தாரா, இதுக்கு மேலே அங்கே கூல் சுரேஷ் சாவுல வந்து டான்ஸ் ஆடி அங்கே பப்ளிசிட்டி தரணும்.
தட்டு தட்டு.
ஆ இதுக்கு மேலே கூல் சுரேஷ் சாவுல வந்து டான்ஸ் ஆடி பப்ளிசிட்டி தரணும். அந்த மாதிரி சில்லற புத்தி எச்ச புத்தி எனக்கு இல்லைங்க. என்னை வச்சு சம்பாரிச்சவன் தான் கோடிக்கணக்கில் இருக்கான். நான் எதனா ஒன்று பண்ணாக்க என்னை பற்றி பேசி சம்பாரிச்சவன் தான் இருக்கான். அவனுங்களால நான் ஒத்த பைசா கூட சம்பாரிச்சில்லை தெரியுமா? உடல் பொருள் ஆவி அனைத்தும் சினிமாவுக்காக கொடுத்தவன் நான். மற்றவங்க மாதிரி இந்த சில்லறத்தனமான வேலையெல்லாம் பார்க்கறதில்ல நான், புரியுதுங்களா? இந்த நாக்கு உண்மையை மட்டும்தான் பேசும். நான் நேற்று ஒரு கருத்து சொன்னிப்பேன், முந்தான ஒரு கருத்து சொல்லியிருப்பேன். பல பேர் என்னை திட்டிருக்கலாம், ஆனால் அதில் அஞ்சு பேராச்சும் சொல்லியிருப்பாங்க, தலைவா நீ சொன்னது உண்மைதான் தலைவா அப்படின்னு. அவன் எவன் உண்மைன்னு சொல்கிறானோ அவனை நூறு பேர் சேர்ந்து திட்டுவான். அப்போ அவன் யோசிக்கிறான், எதுக்கு நம்ம உண்மைன்னு சொன்னாக்க நம்ம நாலு பேர் திட்டுவான், எதுக்கு நம்ம முன்னாடியும் பின்னாடியும் மூடிக்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் இந்தியன், தமிழ்நாட்டில் எங்கே தப்பு நடந்தாலும் அதை கண்டிப்பாக தட்டி கேட்பேன், புரியுதுங்களா? உண்மைக்கு குரல் கொடுப்பேன். இதுதாங்க கூல் சுரேஷ். மைக்கு முன்னாடி பேசுகிறவன் அந்த கூல் சுரேஷ் இல்லை, ஜால்ரா போடுறவன் கூல் சுரேஷ் இல்லை, அதை தெரிஞ்சுக்கங்க.